உங்களுக்கு எந்த மாதிரி ஆல்பம் சாங் பிடிக்கும், உங்களுக்கு எந்த மாதிரி பாடல் பிடிக்கும், காமெடி பிடிக்கும், எல்லாமே வந்து எனக்கு மெசேஜில் தெரிவிங்க. சரிங்களா? நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி நாங்கள் வந்து பதிவிடுறோம். சரிங்களா? நாங்கள் வந்து இப்போ வந்து இங்கே சிவகங்கை ஷூட்டிங் வந்துருக்கிறோம். சிவகங்கையில் தான் இருக்கிறோம். சிவகங்கையில் தான் ஷூட்டிங். யாராச்சும் சிவகங்கையில் இருந்தால் வாங்க, ஷூட்டிங் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க, சிவகங்கையில் தான் இருக்கிறோம். சிவகங்கை ஷூட்டிங் தான். சிவகங்கை வந்தால் ஷூட்டிங் பார்க்கலாம். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்பு. எல்லோரும் நலமான நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? எனக்கு நல்ல ஆல்பம் சாங் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஒரு அம்மன் சாங் ஒன்று எழுதி வச்சிருக்கேன். வர்றா வர்றா காளி வர்றா அப்படின்னு ஒரு சாங் ஒன்று எழுதி வச்சிருக்கேன். அந்த சாங் வந்து, அந்த அம்மன் சாங் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அந்த சாங் சூப்பராக இருக்கும். குலசை முத்தாரம்மனுக்கு நான் எழுதினேன். எழுதி வச்சு ரொம்ப நாள் நான் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் வந்து கடை வச்சிருந்தேன். அப்போ அந்த பாட்டு எழுதினேன். வர்றா வர்றா காளி வர்றான்னு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை வந்து நானும் எத்தனையோ வருஷமாக போடலாம் போடலான்னு பார்த்தோன்னா அது போடுறதுக்கு உண்டான டயம் ஒன்றும் வரல. பணம் இருந்தால் டயம் வரல, டயம் வரும்போது பணம் இல்லை, இப்படி தான் ஆகிக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் அந்த பாட்டை போடுவோம். நல்லா இருக்கும் பாட்டு. வர்றா வர்றா காளி வர்றா அப்படின்ட்டு அவ்வளோ அருமையான பாட்டு, சூப்பராக இருக்கும். முத்தாரம்மன் பாட்டு. எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. மெசேஜ் வரவே மாட்டேங்குது. ஒரு ஹாய் போடுங்களேன். அண்ணா, இந்த நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஹாய் போடுங்க, எனக்கு வருதான்னு பார்க்குறேன். என்னன்னு தெரியல, மெசேஜ் வர மாட்டேங்கி. பார்க்குறவங்கள வந்து காட்டும், ஆனால் இதில் இப்போ காட்ட மாட்டேங்குது. யார் யார் பார்க்குறா அப்படிங்கிறது காட்டும், பேர் நேம் எல்லாமே காட்டும், எதுவுமே காட்ட மாட்டேங்குது. எதனாலன்னு தெரியுமா? எனக்கு லைவ் அவ்வளோ நான் வந்ததில்லை, எனக்கு தெரியாது.